இறைவன், இறை, இறை நாலு வகை வச்சுக்கணும். இறைவனுக்கு உருவானது ஒரு இறை. பிக் பேங் தேரி, பெரும் வெடிப்பு, அது ஒரு இறை. அதாவது அந்த இறையில தான் மொத்த பிரபஞ்சமும். சரிங்களா? உயிர் ஒரு இறை, இந்த பூமியில் உருவான உயிர் ஒரு இறை. அந்த உயிருக்குள் அறிவு ஒரு இறை. இதுக்குள்ளே தான் நீங்கள் நாளையும் வச்சு பார்க்கணும். அப்போ அதுலேருந்து எடுக்கக்கூடியது காட், இறைவன். அதான் bad good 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 bad. அதை புரிஞ்சுக்கிட்டா காட். இதை நல்லா புரிஞ்சுங்க.
என்கிட்ட நான் கா நான் இப்போ பண்ணுற வீடியோ வந்து நல்லா கிராஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு நல்லா புரியுற மாதிரி காமிக்கணும். ஆக்சுவலி என்கிட்ட அந்த அளவுக்கு எனக்கு எதுவும் தெரியாது, அவ்வளோ கிராஃபிக்ஸ்லாம் பண்ண எதுவுமே. இந்த வீடியோ போடுறது எனக்கு பெரிய விஷயம். ஆனால் வந்து எனக்கு எனக்கு நான் ஏதோ உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுறேன். என்னால் முடிஞ்சதை வச்சு நான் புரிய வைக்கிறேன். நீங்களும் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள். ஸோ நான் அது கொஞ்சம் சின்ன பிள்ளைத்தனமாக இருந்தாலும் ஏதோ ஒன்று நான் உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுறேன், அவ்வளோதான். புரிஞ்சுங்க.
எதுவுமே இல்லை, ஒரே இருட்டு. பார்த்தீங்கன்னா அந்த இருட்டு சொன்னால் எதுவுமே கிடையாது. இந்த பூமி கீமி எதுவுமே இல்லை. அப்போ எதுவுமே இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னு வச்சுங்க. ஸோ ஒரு ஒரு அப்போ எதுவும் இல்லாத ஒரு இடத்துல ஒரு இறைவன் இருக்கிறான்னு வச்சுங்க. இல்லைன்றது தான் இறைவன் அப்படின்ற மாதிரி இருக்கிறான்னு வச்சுங்க. அப்போ திடீர்னு அவனுக்குள்ள ஒரு இறை வெடிப்பு அவனுக்குள்ள அதுதான் உருவாகுது வச்சுங்க இது. சரிங்களா? இப்போ இது உருவாகும் ஆனால் என்னான்னு இறைவனுக்கு தெரியும். அப்போ இறைவன் வந்து அடுக்கிறான், அடக்கிறதுக்கு உருவான அடக்குன. இப்போ இதுக்குள்ளே ஒரு ஒரு ட்ராமா நடக்குதுன்னு வச்சுங்க. அது அப் நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இந்த வீடியோ சுருக்கமாக சொல்கிறதுக்காக. இப்போ இறைவன் திடீர்னு கோபமாகி உணர்த்துவதற்காக நம்ம மாம் டேடுக்கு, அதாவது இப்படி சேர்த்துட்டான் மாம் டேடு அப்படின்னா சேர்த்த உருவானதையும் உருவாக்கு இறைவன் படைத்த ரெண்டையும் இப்படி சேர்த்துட்டான். இப்போ வந்து இதை தான் இறைச்சிருக்கான். நீங்கள் பார்க்குற அனைத்தும் இதுக்குள்ளே அடங்கும். இப்போ நான் இருக்கேன்னா இதுக்குள்ளே நான் ஏற்கனவே இருந்திருக்கேன்னு அர்த்தம். இதுக்குள்ளே தான் சொர்க்கம் நரகம் எல்லாமே இருக்குது. அப்போ இறைக்கும் போது அப்படியே இதை துண்டு துண்டாக இறைச்சிக்கிட்டே இருக்கான். இதை தான் இப்படி துண்டு துண்டாக இறைச்சிக்கிட்டு இருக்கான். இது ஒரு துண்டு ரெண்டு துண்டுன்னு இறைச்சிக்கிட்டே இருக்கான். நம்ம மாம் டேட் என்ன பண்ணுறாங்கன்னா இணைக்கிறாங்க. அதுக்கு தான் இத்தனை இறை தூதர்கள், இத்தனை சாமி கடவுள் எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல செய்ய யாராவது ஒருத்தர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் இந்த ப்ரொசஸ் நடந்துகிட்டு இருக்கு. இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இதில் நான் நரகத்துக்கு போகணுமா சொர்க்கத்துக்கு போகணுமா? இதில் ஒரு நரக பயணம் இருக்குது, ஒரு சொர்க்கம் பயணம் இருக்குது. இதுக்குள்ளே தான் மாம் டேட், மாம் டேடுக்குள்ளே தான் சைத்தான். இது எல்லாமே நீங்கள் பிரிக்க முடியாது. ஆனால் புரிஞ்சிக்கிறதுக்கு நான் ஏதாவது இப்படி காட்டணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் சைத்தான், நல்லவங்க கெட்டவங்க, இவன் தீய சக்தி உள்ளவன் அப்படின்றது எல்லாமே இதுக்குள்ளே தான் அடங்கும்.
இது எல்லாமே ஒன்று அடக்கி தான். அதனால தான் இந்த ஞானிங்கெல்லாம் சொல்லுவாங்க, மனசை ஒருநிலைப்படுத்தி இறைவனுக்கு தன்னை ஐக்கியப்படுத்தணும். அந்த மாதிரி அவங்க குழப்பத்தில் இருக்கிறதுனால தான் இதெல்லாம். ஆனால் அது எல்லாமே சரிதான். ஆனால் அது இந்த இந்த குழப்பங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு புரிய வைக்கிறதுக்கு நான் வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள்.
அவங்க எப்பவுமே உணர்வு மொழியில் தான் உங்ககிட்ட எல்லாத்தையும் பேசுவாங்க. அது சரியாக உணர்ந்தால் அப்புறம் நேரடியாக பேசுவாங்க. ஸோ இப்போ நான் அது சொன்னால் உங்களுக்கு நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, நம்பவும் மாட்டீங்க. அதாவது அவங்களுடைய பயணம் எப்படின்னா, ஒரு காலத்தில் திருடாத திருடாத திருட, அப்புறமா திருட்டுனா பார்த்து திருந்தா விட்டா திருட்டை உழைக்க முடியாத மனுஷன் நொந்து போய் எழுதுனா. இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு? இன்றைக்கி வீடியோ கேமரா சிசிடிவி கேமராவை பார்த்துட்டு பயப்படுறாங்க. திருடவங்க கூட திருடிட்டு ஐயோ கேமரா அப்புறம் பார்த்துட்டு அவங்க அந்த கேமரா பார்த்து மன்னிப்பு கேட்குறான். அந்த அளவுக்கு அவங்க செய்வாங்க.